எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில், அதாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா 2025 வரக்கூடிய நவம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதாவது சித்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில், அதாவது கன்னி ராசியில் விருச்சக லக்னத்தில், அது போக பார்த்தா செவ்வாய் பகவானுடைய திசையில் 176 டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் மேச ராசியிலிருந்து மீன ராசி வரை பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேங்க. அதாவது மேச ராசியாதிபதி செவ்வாய் பகவான், மங்களக்காரகன் தான் செவ்வாய் அதிபதி. அப்படி பார்த்தீங்கன்னா உங்க ராசியாதிபதி 1வது வீட்டுக்கும் 8வது வீட்டுக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய மங்களக்காரகன் செவ்வாய் இப்ப தன்னுடைய சொந்த வீட்டிலேயே 8ஆம் வீட்டில் அவர் இன்னைக்கு ஆட்சியா உட்கார்ந்துருக்கிறார். அப்போ உங்க ராசியாதிபதி தன் சொந்த வீட்டிலேயே உட்காரக்கூடிய ஒரு தருணம் 21ஆம் தேதி வரைக்கும், கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் இன்னைக்கு செவ்வாய் பகவான் தன் சொந்த வீட்டில் இருக்கிறார். அப்ப 8ஆம் வீட்டில் இருக்கிறார். 8ஆம் இடம் சொல்றது வந்து ஆயுள் ஸ்தானம். பொதுவாக ஒவ்வொரு மனிதருக்குமே நம்ம கேள்வி என்ன தெரியுங்களா, எங்களுடைய அந்த உடல் உபாதிகள் எப்ப சரியாகும், எப்ப எங்களுக்கு ஆரோக்கியமா நான் இருப்பேன், கஞ்சி குடிச்சா கூட எப்ப நான் வந்து நோய் நொடி இல்லாம இருப்பேன், அந்த கேள்வி எல்லார் மனசுலயுமே இருக்கதான் செய்யுது. அப்போ உங்க ராசியாதிபதி 8ஆம் வீட்டுல தன் சொந்த வீட்டுல உக்காந்து 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அந்த உடல் உபாதிகள் நிறைய பேருக்கு பார்த்தா ஸ்கின் அலர்ஜி, அதாவதுன்றது மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு உடல்நிலை சரியில்லாம ஒரு உடம்பு சீரவே இல்லாம, அதாவதுன்றது வந்து உக்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, முதுகுல பாராங்களை வச்ச மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவுகள் கொடுத்துட்டு இருக்குது அப்படின்னா 21ஆம் தேதி வரைக்கும் கண்டிப்பா உங்களுக்கு உடல் உபாதிகள் கண்டிப்பா கொஞ்சம் சீராகவே இருக்கும், நல்லாவே இருக்கும்.
அப்ப 21ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா விருச்சக ராசியில இருந்து செவ்வாய் பகவான் தனுசு ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்ப தனுசு ராசி யாருடைய வீடுன்னு பார்த்தா குருவுடைய வீட்டுக்கு போறார். அப்ப குரு வீட்டுக்கு போகக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே அதாவது உங்க சுய ஜாதகத்துல பாருங்க, குருவும் சந்திரனும் குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா, அதாவது உங்க ராசிநாதன் செவ்வாய் இல்லைங்களா, அப்போ உங்களுடைய ராசிநாதனும் இப்போ வந்து குரு வீட்டுல போய் உட்கார்றதுனால அப்ப இந்த செவ்வாய் குரு ரெண்டு இணையும் போது நம்ம என்ன சொல்றோம்னா குரு மங்கள் யோகம் நம்ம சொல்றோம். அந்த ரெண்டு கிரகம் உங்க சுய ஜாதகத்துல இணைஞ்சிருக்கான்னு பாருங்க. நிச்சயமா இணைஞ்சிருந்தது அப்படின்னா அதாவதுன்றது வந்து 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை, அதாவது ஒரு 9 நாள் வெளிநாடு முயற்சி பண்றவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். சொந்த தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு, சொந்த தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா நான் ஒரு மேல் பதவியில் இருக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு உங்களுக்கு கைத்தட்டல், பாராட்டுகள், அது போக அதாவதுன்றது வந்து அந்த இடத்துல உங்களுக்கு வந்து கட்டான்றது ஒரு பதவி பிரமாணம், ரெண்டாவது சம்பள உயர்வு, ப்ரமோஷன், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் 21ஆம் தேதி வரைக்கும் ஹெல்த்துக்கு சப்போர்ட் பண்றாரு. அடுத்தது 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் வெளிநாடு, சுயதொழில், மேல் பதவி, இந்த 3 பேருக்கு நல்லா சப்போர்ட் பண்றாரு. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ மேக்சிமம் அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி, இப்போ பொதுவாக பார்த்தோம்னா ரிஷப ராசிக்கும் இன்னைக்கு துலா ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுக்கு கலஸ்திர காரகன் அப்படின்னா யாருன்னா சுக்கிரன் தான். எப்பயுமே மேச ராசிக்காரங்களுக்கு கலஸ்தர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான், 7ஆம் வீடு. அந்த சுக்கிரன் தன் சொந்த வீட்டிலேயே இந்த மாதத்துல வந்து வர்றதுனால பார்த்தீங்கன்னா திருமணம் தடையா இருந்தவங்களுக்கு திருமண யோகம் சூப்பரா இருக்கும். அது எத்தனாம் தேதி வரைக்கும் பார்த்தா 10ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா 10ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டிலேயே துலா ராசியில இருக்கிறார். அப்ப நிறைய பேர் இந்த திருமணம் வரனெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். நீங்க பாக்குற நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகும், உங்களுக்கு தடையா இருக்கும். அப்படி தடையா இருந்தவங்களுக்கு 10 தேதி வரைக்கும் திருமண தடைகள் எல்லாம் கண்டிப்பா சொல்ற விலகும். திருமண வரன் பார்க்கிறவங்களுக்கு கண்டிப்பா திருமண வரன் அமையறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டிலேயே உட்கார்றாரு 10 தேதி வரைக்கும். அதனால திருமண தடைகள் 10 தேதிக்குள்ளார உங்களுக்கு விலகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப 10 தேதியிலிருந்து அடுத்தது வந்து 30 தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த 20 நாள் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து விருச்சக ராசிக்கு போயிடுறாரு, 8ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப 8ஆம் இடத்துக்கு போகும்போது என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா அவர் வந்து இந்த மண்ணு மனம் வாங்குற வாய்ப்பு, வண்டி வாகனம் வாங்குற வாய்ப்பு, இந்த மாதிரி ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வாங்குற வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஏன்னா சுக்கிரன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அந்த வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு. 10 தேதி வரைக்கும் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்றாரு.
10 தேதிக்கு மேல 30 தேதி வரைக்கும் அந்த 20 நாள் உங்களுடைய அதாவது வாழ்வாதாரத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்றாரு. சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து இந்த மாதம் பிறக்கும் போது விருச்சிக ராசியில் வந்து பார்த்தோன்னா வக்கர நிலையில் இருக்கிறார். வக்கரத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா இயல்புக்கு மாறாக தான் ஒரு வேலை செய்வார். வக்கரம்னா முதல்ல என்ன, அதாவது ரிபேஸில் வர்றது. அப்ப இயல்புக்கு மாறாக தான் வேலை செய்வார். அப்ப கிட்டத்தட்ட புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டன்றது 7ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதன் பகவான் வந்து இன்னைக்கு அவர் இருக்க வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அதாவது விருச்சிக ராசியில் இருக்கிறார். அப்ப அந்த இரு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து 7ஆம் தேதி இந்த கார்த்திகை மாதம் 7ஆம் தேதி ரிபேஸில் வர்றாரு மீண்டும். அதாவது விருச்சிக ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு வர்றார், வக்கரத்திலே வர்றார். அப்ப உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்க வேண்டிய புதன் பகவான் 7ஆம் இடத்துக்கு வர்றார். அப்ப புதன் பகவான் உங்களுக்கு திருமணத்துக்கு கூட அவர் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றார். கல்வியாதிபதி ஞானக்காரகன் சொல்றவர் தான் புதன் பகவான். குறிப்பா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி 8ஆம் இடத்துல இருந்து வக்ர நிலையிலிருந்து 7ஆம் தேதி ரிபேஸ்ல வந்து துளாராசியில வந்து வக்ரமாகிறார். அப்ப துளாராசியில வந்து உட்காரக்கூடிய புதன் பகவான் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா 13ஆம் தேதி அந்த வக்ரம் ஒரு நிவர்த்தி அடைகிறார். அப்ப 7ஆம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா புதன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா 13ஆம் தேதியிலிருந்து அடுத்தது உங்களுக்கு 30ஆம் தேதி வரைக்கும் 17 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி கலஸ்தரஸ்தானத்துல உட்கார்றதுனால உங்களுக்கு திருமண யோகம் உங்களுக்கு கண்டிப்பா அமைச்சு கொடுக்கிறார் புதன் பகவான். சரிங்களா? அடுத்தபடி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா சூரியன். அந்த சூரிய பகவான் இப்ப எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா அவரும் உங்களுக்கு 8ஆம் இடத்துலதான் உட்கார்ந்துருக்கிறாரு, விருச்சக ராசியில உட்கார்ந்துருக்கிறார். அப்ப விருச்சக ராசியில இருக்கக்கூடிய அதாவதுன்றது சூரிய பகவான் பகையா உட்கார்ந்துருக்கிறார். அப்ப 8ஆம் இடம் பொதுவா 6 8 12, 6 8 12 கூடியவன் போய் உங்களுக்கு 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால பொதுவாகவே அதாவது மேச ராசிக்கு தனக்கும் தன் தந்தைக்கும் தேவையில்லாத ஒரு சில சங்கடங்கள் வரலாம். கொஞ்சம் யாராவது விட்டு கொடுத்து போங்க. அதாவது தேவையில்லாத ஒரு சங்கடம் மெயினா மேக்சிமம் பண விஷயத்துல கண்டிப்பா சில சங்கடங்கள் வரலாம். குறிப்பா ஜாதகருக்கும் தந்தைக்கும் இல்ல, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜாதகருக்கும் தன் வாரிசுக்கும் மகனுக்கும் வரலாம். கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அப்ப இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு 4வது வீட்டுல போய் உச்சம் அடைஞ்சிருக்கிறார். அப்ப 4ஆம் வீட்டுல வந்து குரு உச்சம் அடைகிறதுனால உங்களுக்கு சுகஸ்தானத்துல போய் குரு உச்சம் அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு குரு பகவான் வந்து பார்க்கும்போது அதாவதுன்றது பொதுவாக உங்களுக்கு வந்து 20ஆம் தேதி குரு பகவான் என்ன பண்றாருன்னா கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வராரு. அப்ப 4ஆம் இட சுகஸ்தானத்துல வக்கரமா இருக்கக்கூடிய குரு பகவான் 20ஆம் தேதி அன்னைக்கு ரிபேஸ்ல வந்து மிதுன ராசியில வந்து குரு வந்து உட்கார்றாரு. அப்படி வரும்போது தான் உங்களுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, ஏன்னா கடகராசிலையும் உச்சத்துல தான் இருக்கிறாரு, வக்கரத்தில் இருக்கிறாரு. அது போக மிதுன ராசிலையும் வக்கரத்துல தான் வந்து உட்கார்றாரு. அப்ப இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த மாசம் உங்களுக்கு ஒரு 20 தேதி வரைக்கும் கடகராசியில் இருக்கிறாரு. 20 தேதிக்கு மேல வந்து மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. அப்ப குரு பகவான் வந்து வக்கரத்தில் இருக்கிறதுனால குறிப்பா உங்க ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கிறாரா அல்லது திசா புத்தி நல்லா இருக்குதான்றது மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன்னா குரு வந்து இப்ப கெட்டு போய் உட்கார்ந்துருக்கிறார், வக்கரத்தில் இருக்கிறார். வக்கரம் அப்படின்னா இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். பொதுவாக ரிபேஸ்ல வர்றது தான் வக்கரம். அதனால நான் என்ன கேட்கிறேன்னா 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு விஷயங்கள் செய்யலாமா அப்படின்றது பொதுப்படலாம் எல்லாத்துக்கும் நான் செய்யணும்னு சொல்ல முடியாதுங்க, வேண்டாம்னு சொல்ல முடியாது. அதனால உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க செய்யறது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அப்ப இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த நவம்பர் மாசத்துல, அதாவது 28 தேதி வரைக்கும், அதே தமிழுக்கு சொல்லணும் அப்படின்னா சனி பகவான் வந்து கரெக்டான்றது 12ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்ப உங்களுக்கு 12ஆம் தேதி வரைக்கும் சனினால உங்களுக்கு தொல்லை இல்லை. 12ஆம் தேதிக்கு மேல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து அவர் வக்கரத்தில் இருந்து இயல்பு நிலைக்கு திரும்புறதுனால 12 தேதிக்கு மேல மீண்டும் முன்னோக்கி வரும்போது உங்களுக்கு வந்து மேக்சிமம் வந்து மேசராசிக்காரங்களுக்கு இப்போ விரை சனி இல்லைங்களா, அதுக்கு மேல நீங்க சுப செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா தலைக்கு வர்றது தலைப்பா கூட போயிடும். தேவையில்லாத விஷயத்துல செய்யாதீங்க. ஏன்னா இந்த 4.5 மாத காலம் வக்கரத்தில் இருந்தாரு, அதனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்க எது வேணாலும் செஞ்சுட்டு இருந்திருக்கலாம். ஆனா இப்ப 12ஆம் தேதிக்கு மேல, இந்த கார்த்திகை 12ஆம் தேதிக்கு மேல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலைக்கு திரும்புறதுனால நீங்க சுபவிரயம் பண்ணிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும். சரிங்களா? இதுல ரெண்டு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, 12ஆம் தேதிக்கு மேல சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது உங்களுக்கு நல்லதில்லை. ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா கொஞ்சம் தேவையில்லாத செலவுகள் கொடுப்பாரு. அதனாலதான் உங்களுக்கு சுப விரயம் பண்ண சொல்றேன். அதுவும் குறிப்பா அதாவது அசையா சொத்துக்கள் பண்றது ரொம்ப நல்லது. அது போக நான் சொன்ன மாதிரி 20ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில உச்சமடைஞ்சு வக்கரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நமக்கு நல்லது கொடுப்பாருன்னு நீங்க நினைக்க வேண்டாம். அதனாலதான் உங்க ஜாதகத்துல திசா புத்தி நல்லா இருக்கா, குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரா அப்படின்றத மட்டும் பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன் நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.